அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம 6th ஜாகிரபியில் டேம் 1ல் 2 லெசன் இருக்குது, பேரண்டம் மற்றும் நிலப்பரப்புகள். இதிலிருந்து முக்கியமான ஒரு 100 வினாக்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். நம்ம ஏற்கனவே தமிழ் வீடியோ பதிவுகள் கொடுத்து 6th முடித்து 7th start பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 6th ஹிஸ்ட்ரியில் டேம் உள்ள அந்த 4 லெசனுக்கு முடிச்சிட்டோம். 6th பாலிட்டியில் 2 லெசன் இருக்கும், சமத்துவம், அதுக்குரிய வீடியோ பதிவு பாட்டு. இந்த வீடியோ பதிவில் 6th geography பார்க்கலாம். இதே மாதிரி டேம் 2வில் பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, அதே மாதிரி எக்கனாமிக்ஸ் இருந்தால் எக்கனாமிக்ஸ் அப்படின்னு கண்டிப்பாக பாட்டு வரலாம். முதல் கேள்வி பாருங்கள். பேரண்டம் உருவாக காரணமாக இருந்த நிகழ்வு எது? பேரண்டம் உருவாக காரணமாக இருந்த நிகழ்வு பெருவெடிப்பாகும். பேரண்டத்தை பற்றிய படிப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பேரண்டத்தை பற்றிய படிப்பு பார்த்திங்கன்னா காஸ்மாலஜி என்று அழைக்கப்படுகிறது. ஒரு ஒளியாண்டு என்பது ஒளி ஒரு வருடத்தில் பயணிக்கும் தொலைவு ஆகும். ஒளியின் திசைவேகம் வினாடிக்கு எவ்வளவு? ஒரு ஒளியாண்டு என்பது ஒளி ஒரு வருடத்தில் பயணிக்கும் தொலைவு. ஒளியின் திசைவேகம் பார்த்திங்கன்னா 3 லட்சம் கிலோமீட்டர் ஆகும். சூரிய குடும்பத்தின் மொத்த நிறையில் சூரியன் எத்தனை சதவீதத்தை கொண்டுள்ளது? சூரிய குடும்பத்தின் மொத்த நிறையில் சூரியன் கொண்டுள்ள சதவீதம் பார்த்தீங்கன்னா 99.8% கொண்டுள்ளது. சூரியன் எந்த இரு வாயுக்களால் ஆனது? சூரியன், இதெல்லாம் பேசிக்காக நமக்கு தெரியும், ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் வாயுக்களால் ஆனது சூரியன். கோள்கள் அனைத்தையும் அதன் சுற்றுப்பாதையில் பிணைத்து வைத்திருப்பது எது? கோள்கள் அனைத்தையும் அதன் சுற்றுப்பாதையில் பிணைத்து வைத்திருப்பது சூரியனுடைய ஈர்ப்பு விசையாகும். சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள் எது? சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள் புதனாகும். மிக வெப்பமான கோள் எது? ஆப்ஷன்ல பாருங்க. மிக வெப்பமான கோள் வெள்ளியாகும். நிலவு இல்லாத கோள்கள் எவை? நிலவு இல்லாத கோள்கள் புதன் மற்றும் வெள்ளி என்பது சரி. இரட்டை கோள்கள் என அழைக்கப்படுபவை எவை? இரட்டை கோள்கள் என்று அழைக்கப்படுபவை புவி மற்றும் வெள்ளியாகும். செந்நிறக்கோள் என்று அழைக்கப்படுவது எது? நம்ம தமிழில் கூட பார்த்துருப்போம். செந்நிறக்கோள் என அழைக்கப்படுவது செவ்வாயாகும். சூரிய குடும்பத்தில் உள்ள மிகப்பெரிய கோள் எது? சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய கோள், அதை தான் நம்ம பார்த்துருப்போம். வியா அப்படின்னா பெரியன்னு தமிழ் அர்த்தம் வரும். வியாழன் என்பது சரியான ஒன்று. வளையங்களை கொண்ட கோள் எது? ஆன்சர் சரிதான். வளையங்களை கொண்ட கோள் சனியாகும். நீல நிற கோள் என்று அழைக்கப்படுவது எது? நீல நிற கோள் என்று அழைக்கப்படுவது புவியாகும். உருளும் கோள் என்று அழைக்கப்படுவது எது? உருளும் கோள் என்று அழைக்கப்படுவது யுரேனஸ். குளிர்ந்த கோள் என அழைக்கப்படுவது எது?
குளிர்ந்த கோள் என அழைக்கப்படுவது நெப்டியூன் ஆகும். புவி சூரியனை வினாடிக்கு எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி வருகிறது? புவி சூரியனை வினாடிக்கு 30 கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி வருகிறது. சூரியனுக்கும் புவிக்கும் இடையே உள்ள தொலைவு எவ்வளவு கிலோமீட்டர்? சூரியனுக்கும் புவிக்கும் பார்த்தீங்கன்னா 150 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவு கொண்டது. துணைக்கோள்கள் இல்லாத கோள்கள் எவை? இது நம்ம பார்த்தோம், புதன் மற்றும் வெள்ளியாகும். நிலவு புவியை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் காலம் எவ்வளவு? நிலவு புவியை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் காலம் 27 நாட்கள் 8 மணி நேரமாகும். புவியின் ஒரே ஒரு இயற்கை துணைக்கோள் எது? பூமியோட ஒரே ஒரு இயற்கை துணைக்கோள் பார்த்தீங்கன்னா சந்திரனாகும். சிறுகோள் மண்டலம் எந்த இரு கோள்களுக்கு இடையே அமைந்துள்ளது? ஆப்ஷன்ல பாருங்க. சிறுகோள் மண்டலம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் வியாழன் கோள்களுக்கு இடையே அமைந்துள்ளது. புவி தன் அச்சில் எத்தனை டிகிரி சாய்ந்துள்ளது? புவி தன்னோட அச்சில் பார்த்தீங்கன்னா 23.5 டிகிரி சாய்ந்துள்ளது. புவி தன் அச்சில் சுழல்வதை எவ்வாறு அழைக்கிறோம்? புவி தன் அச்சில் சுழல்வதை சுழலுதல் என்று அழைக்கிறோம். இரவும் பகலும் எதனால் ஏற்படுகிறது? இரவும் பகலும் ஏற்படுவது புவி தன் அச்சில் சுழல்வதால் ஏற்படுகிறது. லீப் வருடம் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும்? லீப் வருடம் பார்த்தீங்கன்னா 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும். மிக நீண்ட பகல் பொழுதை கொண்ட நாள் எது? இது மிக நீண்ட பகல் பொழுதை கொண்ட நாள் ஜூன் 21 ஆகும். இரவு பகல் சமமாக இருக்கும் நாட்கள் எவை? இதில் இரவும் பகலும் சமமாக இருக்கும் அந்த நாள் மார்ச் 21 மற்றும் செப்டம்பர் 23 ஆகும். புவியின் மேற்பரப்பு எத்தனை சதவீதம் நீரால் சூழப்பட்டுள்ளது? புவியின் மேற்பரப்பு பார்த்தீங்கன்னா 71% நீரால் சூழப்பட்டுள்ளது. வளிமண்டலத்தில் அதிக அளவில் உள்ள வாயு எது? வளிமண்டலத்தில் அதிக அளவில் உள்ள வாயு நைட்ரஜன் ஆகும். உலகின் மிகப்பெரிய கண்டம் எது? உலகத்தில் மிகப்பெரிய கண்டம் வந்து ஆசியா கண்டமாகும். உலகின் மிகச்சிறிய கண்டம் எது? உலகின் மிகச்சிறிய கண்டம் ஆஸ்திரேலியா. பரப்பளவில் இரண்டாவது பெரிய கண்டம் எது? பரப்பளவில் இரண்டாவது பெரிய கண்டம் ஆப்பிரிக்கா. பனிப்பாறைகளால் சூழப்பட்ட கண்டம் எது? பனிப்பாறைகளால் சூழப்பட்ட கண்டம் அண்டார்டிகா. முதல்நிலை நிலத்தோற்றங்கள் என்பன எவை? முதல்நிலை நிலத்தோற்றங்கள் இதில் கண்டங்கள், பெருங்கடல்கள், இதுதான் வந்து முதல்நிலை நிலத்தோற்றங்களாகும். இரண்டாம் நிலை நிலத்தோற்றங்கள் எவை?
இதில் மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை நிலத்தோற்றங்களாகும். உலகின் மிக உயர்ந்த சிகரம் எது? உலகத்திலேயே மிக உயர்ந்த சிகரம் எவரெஸ்ட் ஆகும். எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் என்ன? எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் பார்த்தீங்கன்னா 8848 மீட்டர் கொண்டது எவரெஸ்ட் சிகரம். உலகின் மிக நீளமான மலைத்தொடர் எங்கு உள்ளது? உலகத்திலேயே மிக நீளமான மலைத்தொடர் தென் அமெரிக்கா ஆண்டீஸ் மலைத்தொடராகும். மலைகளின் தொடர்ச்சியற்ற குன்றுகளை எவ்வாறு அழைக்கிறோம்? மலைகளின் தொடர்ச்சியற்ற குன்றுகளை நம்ம குன்றுகள் என்று அழைக்கிறோம். உலகின் கூரை என்று அழைக்கப்படும் பீடபூமி எது? உலகின் கூரை என்று அழைக்கப்படும் பீடபூமி திபெத் பீடபூமியாகும். முக்கியமான கேள்வி. தமிழ்நாட்டில் உள்ள பீடபூமிகள் எவை? இதில் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி, கோயம்புத்தூர் பீடபூமி, மதுரை பீடபூமி அனைத்துமே தமிழ்நாட்டில் அமைந்த பீடபூமிகளாகும். ஆறுகளால் உருவாக்கப்படும் நிலத்தோற்றம் எது? ஆறுகளால் உருவாக்கப்படும் நிலத்தோற்றம் சமவெளிகளாகும். தமிழ்நாட்டில் முக்கிய சமவெளி எது? தமிழ்நாட்டில் முக்கிய சமவெளி காவிரி சமவெளியாகும். மூன்றாம் நிலை நிலத்தோற்றங்கள் எவை? இதில் பள்ளத்தாக்குகள், மணற்குன்றுகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் நிலை நிலத்தோற்றங்கள் ஆகும். உலகின் மிகப்பெரிய பெருங்கடல் எது? உலகத்திலேயே மிகப்பெரிய பெருங்கடல் ஆன்சர் சரிதான், பசிபிக் பெருங்கடல் ஆகும். பசிபிக் பெருங்கடலின் வடிவம் என்ன? அப்படி ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடலின் வடிவம் முக்கோண வடிவம் கொண்டுள்ளது. உலகின் மிக ஆழமான அகழி எது? உலகத்திலேயே மிக ஆழமான அகழி மரியானா அகழியாகும். மரியானா அகழியின் ஆழம் எவ்வளவு? மரியானா அகழியின் ஆழம் 10,994 மீட்டர் கொண்டது. ஆங்கில எழுத்து எஸ் வடிவத்தில் உள்ள பெருங்கடல் எது? ஆங்கில எழுத்து எஸ் வடிவத்தில் உள்ள பெருங்கடல் அட்லாண்டிக் பெருங்கடலாகும். கப்பல் போக்குவரத்து அதிகம் நடைபெறும் பெருங்கடல் எது? கப்பல் போக்குவரத்து அதிகம் நடைபெறும் பெருங்கடல் அட்லாண்டிக் பெருங்கடலாகும். இந்திய பெருங்கடலின் வடிவம் என்ன? இந்திய பெருங்கடல் பார்த்தீங்கன்னா முக்கோண வடிவில் அமைந்துள்ளது. இந்திய பெருங்கடலில் உள்ள ஆழமான அகழி எது? ஆன்சர் சரிதான், இந்திய பெருங்கடலில் உள்ள ஆழமான அகழி ஜாவா அகழியாகும். அண்டார்டிகாவை சுற்றியுள்ள பெருங்கடல் எது? அண்டார்டிகாவை சுற்றியுள்ள பெருங்கடல் தென் பெருங்கடலாகும். ஆர்டிக் பெருங்கடலில் உள்ள மிக ஆழமான புள்ளி எது? ஆர்டிக் பெருங்கடலில் உள்ள மிக ஆழமான புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா யுரேசியன் தாழ்வாரம் என்பதாகும். 6 டிகிரி கால்வாய் எந்த இரு பகுதிகளை பிரிக்கிறது?
6 டிகிரி கால்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்திராமுனை மற்றும் இந்தோனேசியா பகுதிகளை பிரிக்கிறது. 10 டிகிரி கால்வாய் எதை பிரிக்கிறது? 10 டிகிரி கால்வாய் பார்த்தீங்கன்னா அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளை பிரிக்கிறது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே உள்ள நீர் சந்தி எது? இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே உள்ள நீர் சந்தி பாக் நீர் சந்தியாகும். சூரிய ஒளி புவியை வந்தடைய எடுத்துக்கொள்ளும் நேரம் எவ்வளவு? சூரிய ஒளி புவியை வந்தடைய எடுத்துக்கொள்ளும் நேரம் 8 நிமிடம் 20 வினாடிகளாகும். மண்ணியல் என்பது புவியின் எந்த பகுதியை குறிக்கிறது? மண்ணியல் என்பது புவியின் பாறை மற்றும் மண் உள்ளடக்கிய நிலப்பரப்பை குறிக்கிறது. சூரிய குடும்பத்தில் உள்ள குறுங்கோள்களின் எண்ணிக்கை எவ்வளவு? சூரிய குடும்பத்தில் உள்ள குறுங்கோள்களின் எண்ணிக்கை 5 ஆகும். செவ்வாய்க்கோளை ஆராய இந்தியா அனுப்பிய விண்கலம் என்ன? செவ்வாய்க்கோளை ஆராய இந்தியா அனுப்பிய விண்கலம் மங்கள்யான் என்பது சரியான ஒன்று. கனிமீடு எந்த கோளின் துணைக்கோள்? கனிமீடு என்பது ஆன்சர் சரிதான், வியாழன் கோளின் துணைக்கோளாகும். டைட்டன் எந்த கோளின் மிகப்பெரிய துணைக்கோள்? டைட்டன் என்பது சனிக்கோளின் மிகப்பெரிய துணைக்கோளாகும். மிதக்கும் கோள் என்று அழைக்கப்படுவது எது? மிதக்கும் கோள் என்று அழைக்கப்படுவது சனியாகும். யுரேனஸ் கோளை கண்டுபிடித்தவர் யார்? யுரேனஸ் கோளை கண்டுபிடித்தவர் வில்லியம் ஹெர்ஷல் ஆவார். ஹேலி வால்மீன் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றும்? ஹேலி வால்மீன்கிறது பார்த்தீங்கன்னா 76 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றுமா. வளிமண்டல நைட்ரஜன் அளவு என்ன? வளிமண்டலத்தில் நைட்ரஜனோட அளவு பார்த்தீங்கன்னா 78% வளிமண்டலத்தில் நைட்ரஜன் உள்ளது. வளிமண்டல ஆக்சிஜன் அளவு என்ன? வளிமண்டல ஆக்சிஜன் அளவு 21% ஆகும். பூமியில் உள்ள பெருங்கடல்களின் எண்ணிக்கை என்ன? ஆன்சர் சரிதான், பூமியில் உள்ள பெருங்கடல்களின் எண்ணிக்கை 5 ஆகும். பசிபிக் பெருங்கடலை பெயரிட்டவர் யார்? பசிபிக் பெருங்கடல் என்று பெயரிட்டவர் பெர்டினாண்ட் மெகல்லன் என்பது சரியான ஒன்று. பசிபிக் என்பதன் பொருள் என்ன? பசிபிக் என்பதன் பொருள் அமைதி என்பதாகும். இந்திய பெருங்கடலையும் பசிபிக் பெருங்கடலையும் இணைக்கும் நீர்ச்சந்தி எது? இந்திய பெருங்கடலையும் பசிபிக் பெருங்கடலையும் இணைக்கும் நீர்ச்சந்தி மலாக்கா நீர்ச்சந்தியாகும். தரைப்பகுதியில் சூழ்ந்துள்ள சிறிய நீர்ப்பரப்பு
எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தரைப்பகுதியை சூழ்ந்துள்ள சிறிய நீர்ப்பரப்பு கடல் என்று அழைக்கப்படுகிறது. மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட நிலப்பகுதி இது தீபகற்பம் ஆகும். நான்கு பக்கமும் நீரால் சூழப்பட்ட நிலப்பகுதி தீவாகும். இரண்டு பெரிய நிலப்பரப்புகளை இணைக்கும் குறுகிய நிலப்பகுதி அதை நம்ம என்ன அழைக்கிறோம்? நிலச்சந்தி என்று அழைக்கிறோம்.
இரண்டு பெரிய நீர்ப்பரப்புகளை இணைக்கும் குறுகிய நீர்ப்பகுதி, அதை நம்ம நீர் சந்தி என்று அழைக்கிறோம். பூமியில் மிகச்சிறிய பெருங்கடல் எது? பூமியில மிகச்சிறிய பெருங்கடல் ஆர்டிக் பெருங்கடலாகும். மன்னார் உயிர்கோள பெட்டகம் எங்கு அமைந்துள்ளது? மன்னார் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ளது. புவி தன் அச்சில் ஒரு முறை சுழல எடுத்துக்கொள்ளும் நேரம் எவ்வளவு? அது 23 மணி நேரம் 23 மணி 56 நிமிடம் 4 வினாடி எடுத்துக்கொள்கிறது. சூரியனை ஒரு முறை சுற்றி வர புவி எடுத்துக்கொள்ளும் நேரம், அதுதான் ஒரு வருடம், 365 கால் நாட்களாகும். நள்ளிரவில் சூரியன் உதிக்கும் நாடு எது? நள்ளிரவு நார்வேங்கிறத ஞாபகம் வச்சுங்க. வட அரைக்கோளத்தில் நீண்ட பகல் கொண்ட நாள் எது? வட அரைக்கோளத்தில் நீண்ட பகல் கொண்ட நாள் ஜூன் 21. தென் அரைக்கோளத்தில் நீண்ட பகல் கொண்ட நாள் எது? தென் அரைக்கோளத்தில் டிசம்பர் 21 நீண்ட பகல் கொண்ட நாளாகும். புவி சூரியனுக்கு மிக அருகில் வரும் நிகழ்வு, அதற்கு பெயர் என்ன? புவி சூரியனுக்கு மிக அருகில் வரும் நிகழ்வு பார்த்தீங்கன்னா அண்மை நிலை என்று அழைக்கப்படுகிறது. புவி சூரியனுக்கு தொலைவில் இருக்கும் நிகழ்வு தேய்மை நிலை என்று அழைக்கப்படுகிறது. நிலக்கோளம், நீர்க்கோளம், வளிமண்டலம் மூன்றும் சந்திக்கும் இடம், அதுதான் என்னன்னு சொல்லுவோம், பயோடைவர்சிட்டி, உயிர்கோளம் என்பதாகும். நிலசந்திக்கு உதாரணம் என்ன? இப்போ தான் பார்த்தோம், பனாமா நிலசந்தி தான் இதற்கு உதாரணமாகும். கடற்பகுதியை ஒட்டியுள்ள சமவெளி பெயர் என்ன? கடற்பகுதியை ஒட்டியுள்ள சமவெளி கடற்கரை சமவெளியாகும். உலகின் மிகப்பெரிய தீவு எது? உலகத்திலேயே மிகப்பெரிய தீவு கிரீன்லாந்து தீவாகும். இந்தியாவின் மிகப்பெரிய நதி சமவெளி எது? இந்தியாவின் மிகப்பெரிய நதி சமவெளி சிந்துகங்கை சமவெளியாகும். பசிபிக் நெருப்பு வளையம் எதற்கு புகழ் பெற்றது? பசிபிக் நெருப்பு வளையம் பார்த்தீங்கன்னா எரிமலைகள் மற்றும் நிலநடுக்கத்திற்கு புகழ் பெற்றது. 8 டிகிரி கால்வாய் எதை பிரிக்கிறது? 8 டிகிரி கால்வாய் மினிக்காய் மற்றும் மாலத்தீவை பிரிக்கிறது. 9 டிகிரி கால்வாய் எதை பிரிக்கிறது? 9 டிகிரி கால்வாய் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா லட்சத்தீவு மற்றும் மினிக்காய் தீவை பிரிக்கிறது. புவியின் சுழற்சி வேகம் நிலநடுக்கோட்டு பகுதியில் எவ்வளவு? புவியின் சுழற்சி வேகம் நிலநடுக்கோட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா 1670 கிலோமீட்டர் பர் மணியாக உள்ளது. புவியின் சுழற்சி வேகம் துருவ பகுதியில் எவ்வளவு? புவியின் சுழற்சி வேகம் துருவ பகுதியில் சுழியம் 0 என்பது சரியான ஒன்று.
உயிர்கோளம் ஒரு தனி மண்டலமாக பிரிக்கப்படுவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உயிர்கோளம் அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், எக்கோசிஸ்டம், சூழல் மண்டலங்கள் என்று அழைக்கிறோம். சூரிய குடும்பத்தின் நான்காவது கோள் எது? சூரிய குடும்பத்தின் நான்காவது கோளாக உள்ளது செவ்வாயாகும். சூரிய குடும்பம் அமைந்துள்ள விண்மீன் திரள் மண்டலம் எது? சூரிய குடும்பம் அமைந்துள்ள விண்மீன் திரள் மண்டலம் பால்வெளி மண்டலம், மில்கி வே என்று அழைக்கப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் 6ஆம் வகுப்பு புவியியலில் டேர்ம் 1ல் 2 லெசன் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த லெசன் படிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thank you for your support.